அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இருக்கிற ஏரியா வந்து நரிப்பாறை. நரிப்பாறைங்கிறது நாம் ஏற்கனவே வந்திருக்கோம். ஆனால் அப்போ வரும்போது நமக்கு வந்து இந்த குமணன் சார்ந்த பகுதி தெரியும். ஆனால் அந்த கீழே இருக்க பகுதியில் தெரியாமல் இருந்தது. இப்போ பார்த்தோம்னா நமக்கு எந்தெந்த ஏரியா போயிருந்தோம், எந்தெந்த பகுதியெல்லாம் இங்கே தெரியுது அப்படின்னு சொல்லி நாம் இதை இந்த விரிவாக கொஞ்சம் சொல்ல போகிறோம். இப்போ நம்ம இந்த குதிரையாறு டேமு, குதிரையாறு டேமுங்கிறது வலசு கருப்பணசாமி கோயில், கன்னிமார் கோயில், அதுக்கு மேலே அப்படியே போனால் கூக்கால். அங்கே தான் நமக்கு இந்த பகுதிக்கான நீர் வரத்து அங்கே தான் உருவாகிருக்கு. அந்த கூக்கால் மேலே இருக்குது. இங்கேருந்து ரொம்ப இரவுல நேரம் பார்த்தா ரொம்ப எளிமையாக தெரியும். கூக்கால், மன்னவனூர் எல்லாமே நம்ம குமணன் சார்ந்த பகுதியாக தான் நம்ம இதை பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே வந்தோம்னா அந்த அந்த ஏழுகுல பாசனம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏழுகுல பாசனங்கிறது இங்கே அம்மாவட்டி குளம், அப்புறம் வீரராய குளம், அது கூட சேர்ந்து புதுக்குளம், இந்த குளங்கள் 7 குளங்கள் வந்து நம்ம அந்த 7 இந்த குதிரையாற்றுலேருந்து அந்த நமக்கு குமணச்சேரிக்கு வருது. இது குமணச்சேரி இங்கேருந்து பார்த்தோம்னா அவ்வளவு எளிமையாக தெரியுது. நம்ம ஏற்கனவே பாண்டியராஜா மடம் சொல்லியிருந்தோம். அந்த பாண்டியராஜா மடம் இங்கேருந்து பார்த்தா தெரியுது. அதே போல் குமணச்சேரி நாம் சொல்கிற மலையரன்னு சொல்லியிருந்தோம். அந்த மலையரங்கிறது எவ்வளோ அற்புதமாக இங்கேருந்து பார்த்தா தெரியுது. மலை அடுக்கு மலை, முதல்ல ஒரு சிறுசு, ரெண்டாவது இடைவெளி, ரெண்டாவது திரும்ப பெரிய மலை, அதுக்கப்புறம் இடைவெளி, அதுக்கப்புறம் மலை இருக்குது. இது மலையரண். ஆனால் எவ்வளவு இங்கேருந்து பார்த்தா தெரியுது மலையரண், மக்கள் எப்படி வசிச்சிருப்பாங்க, இந்த காட்டு மிருகங்கள்கிட்டருந்து எப்படி தன்னை காப்பாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியுது. அங்கேயே நாம் வந்து மர வீடு கூட பார்த்தோம். இப்போ இங்கேருந்து பார்த்தா அந்த விவசாய நில பகுதி, அது கூட இந்த குமணச்சேரி, அங்கிருந்த மலையரண் அப்படிங்கிற செய்தி எல்லாமே முழுமையாக இங்கேருந்து பார்த்தா ஒரு நல்ல அற்புதமாக தெரியுது. இப்போ நாம் நிலமட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 அடிக்கு மேலே இருக்கோம். நரிப்பாறையில் சென்றாய பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கோம். இங்கேருந்து இதை நம்ம பதிவு பண்ணிகிட்ருக்கோம். எதுக்குன்னா குமணச்சேரி குமணன் சார்ந்த பகுதிக்காக வந்திருக்கோம். இப்போ இதே பார்வை வந்து ஒரு கழுகு பார்வைன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு வியூ கிடச்சிருக்கு. நாம் இங்கேயும் தன்னாசியப்பன் கோயில் தெரியுது, மலை மேலே தன்னாசியப்பன் கோயில். அதுக்கு கீழே தான் நமக்கு வந்து இந்த ஆண்டிப்பட்டி இருக்குது. அந்த பக்கம் ஆண்டிப்பட்டி இருக்குது, இந்த பக்கம் வந்து நமக்கு குதிரையார் டேம் இருக்குது. ஆனால் இந்த பக்கம் வந்து நம்ம தன்னாசியப்பன் கோயில் வழி இருக்குது, அந்த பக்கம் இருந்து நமக்கு வழி இருக்குது. ரெண்டு வழியுமே இங்கேருந்து பார்த்தா தெரியுது நமக்கு. அப்போது இப்போ நாம் இந்த குமணன், அதாவது இந்த பரப்பளவுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு அந்த மலைக்கு இந்த மலைக்கு நாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஏக்கர் மேலே இருக்குது. இது எல்லாமே நமக்கு குமணன் சார்ந்த பகுதியாக பண்ணுவோம். இந்த மலைக்கு அடுத்தது இப்போ நாம் இந்த தெரியக்கூடிய மலைக்கு அடுத்து சித்திரேவு இருக்குது. சித்திரேவு, மயிலாடும்பாறை எல்லாமே இதுக்கு அடுத்த பகுதியாக இருக்குது. நாம் வந்து இப்போது மையப்பகுதியில் இருக்கோம். குமணனோட குமணச்சேரியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கோம். இதிலேருந்து மலைக்கு மேலே தான் குமணன் வந்திருக்கார். மன்னவனூர், கூக்கால், மன்னவன் சோலை, அந்த நமக்கு கீழான வயல், அந்த மறையூர், காந்தலூர் எல்லாமே வந்து குமணன் சார்ந்த பகுதியாக தான், குறிஞ்சி நிலமாக தான் நம்ம இதை பார்த்துட்ருக்கோம். நம்ம உடுமலைப்பேட்டை வரலாற்று ஆய்வு நிலையத்திற்காக இன்றைக்கி சிவா அருட்செல்வர்.